இந்த seeman vijayalakshmi மேட்டர் வந்து சுப்ரீம் கோர்ட்டே வந்து நீங்களே சால்வ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி அவ்வளோ தூரம் இங்க பரபரப்பா பேசப்பட்ட ஒரு விஷயம் இப்போ ஒரே நாள்ல அப்படியே ஒண்ணுமே இல்லாத மாதிரி அப்படியே மூடி போன மாதிரி இருக்கே சார். வெளியே செட்டில் பண்ணிட்டாங்களா, என்னாச்சு?
இல்லை, இப்போ seeman தரப்பிலிருந்து 2 கோடி ரூபாய் கொடுப்பதாக விஜயலட்சுமியிடம் பேரம் பேசப்பட்டு வருகிறது. உலகத்தில் உலக வரலாறுகளை பார்க்கிற பொழுது ஒட்டப்பட்ட ஒரு நோட்டீஸை கிழிச்சி எடுத்துட்டு வந்து ஒரு 40 பிட்டா கிழிச்சி எடுத்துட்டு வந்து அதை ஒட்டி படித்த ஒரே தலைவி சீமானுடைய மனைவி கயல்விழி தான். சட்டத்தை மதிப்பதில்லை, ஜனநாயகத்தை மதிப்பதில்லை, நீதிமன்றத்தை மதிப்பதில்லை. கிழிச்சேரி சீமானிடமிருந்து மனைவிக்கு உத்தரவு, seeman மனைவி அந்த காவலாளிக்கு உத்தரவு. அதைத்தான் அந்த காவல்துறை ஆய்வாளர் போய் சொல்றாரு. சீமா தர்மூரில் இருக்காரு, சம்பளம் வாங்க மாட்டேங்கிறீங்க, பொண்டாட்டி வாங்க மாட்டேங்கிறாங்க, புருஷன் வாங்க மாட்டேங்கிறாங்க. 15 வேலையாள் இருக்கு, 6 வெளிநாட்டு கார் இருக்கு, இத்தனை இருந்து சம்பளம் வாங்குறதுக்கு ஏன் பயப்படுறீங்க? ஒரு சகோதரியா பாவிச்சு இந்த வழக்கை இருவரும் பேசி தீர்த்து கொள்ளுங்கள். சமரச முடிய ஆகவில்லை என்றால் நீதிமன்றத்துக்கு வாங்க, நாங்கள் உத்தரவு போடுறோம்.
ம். ம்.
இப்படி தான் அனுப்புகிறாங்க. ஆனால் vijayalakshmi என்ன சொல்லுது? எனக்காக தமிழக அரசு ஒரு கேவியட் போடலன்னு சொல்லுது. கேவியட் போடுறதுக்கு இந்த vijayalakshmi ஒரு உறுதியாக இதுவரை எதையுமே செய்யல. தப்பி ஓடிய ஆள் தான் இந்த vijayalakshmi.
அது ஏன் சார் சொல்லுங்க?
சீமா 50,000 ரூபா தர, சாட்டை விட்டு 50,000 ரூபா தரங்கிறாரு. வெறும் 50,000க்கு ஓடி போகுது. ஓடி எங்க ஓடி போகுது? பெங்களூரே ஓடி போகுது. சீமானுக்கு வந்து ஆண்மை பரிசோதனையிலிருந்து குற்ற வழக்கு நடந்ததுக்கான தண்டனை ஊர்ஜிதப்படுத்தினால் சீமா 5 ஆண்டு காலம் கடுங்காவல் தண்டனை அனுபவிக்கும். வெளியே வந்து பார்த்தா பொண்டாடி கூட இருக்காது, எல்லாம் கட்சி கிச்சி கத்திரிக்காய் எல்லாம் பறந்துடும், பஞ்சா பறந்துடும். கோடிகள்லாம் பேரம் ஆரம்பிச்சாச்சு. ஆரம்பித்த பிறகு இந்த 2 கோடியோட பிரச்சனை முடியுமானா அடுத்து தேர்தல் வரும்போது மறுபடியும் அந்த மாதிரி வீடியோ போடும்.
2026
2026 தேர்தல் வருகிற பொழுது மீண்டும் vijayalakshmi வீடியோ போடும்.
வீடியோ.
vijayalakshmi வீடியோவும் seeman ஆடியோவும் இனிமேல் எந்த காலத்திலையும் தமிழ்நாட்டிலிருந்து பிரிக்க முடியாது.
இந்த ஈரோடு சட்டமன்ற ஈரோடு தேர்தலில் வந்து அவங்க நின்றதாகட்டும் சரி, இது மாதிரியான தொடர்ந்து அவர்கள் அடி வாங்கிட்டே இருக்காரு. அப்ப 2026 சட்டமன்ற தேர்தல் கூட்டணிக்கும் போக மாட்டாங்கன்னா அப்ப எந்த மாதிரியான ஒரு
அடுத்து அவர் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அதிபராக மாறப்போறார். முட்டாள்களை 8% முட்டாள் ஓட்டு போடுறான். ஈரோட்டில் 25,000 ஓட்டு விழுந்திருக்கு. அப்ப சீமா வளர்ந்து தானே இருக்காரு. கயல்விழிக்கு தெரியும் vijayalakshmi, தேன்மொழி, யாழ்மதி, இப்படி பல மொழிகளை பற்றி கயல்விழிக்கு தெரியும். தெரிந்தே அவரை திருமணம் செய்து கொள்கிறார். சீமானுடைய சர்ச்சை, பாலியல் சர்ச்சை தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். ஒன்றுமே தவிர்க்க முடியாது. ஒரு படம் எடுக்கும்போது பாவனா நடித்தாங்க, பாவனாவை இவரும் நடந்து கொண்டதை முகம் சுளித்தார்கள். இதை பார்த்துட்டு தான் இருந்திருக்கு vijayalakshmi. Vijayalakshmi முகம் சுளித்ததை கயல்விழி பார்த்துட்டு தான் இருந்திருக்கு. கயல்விழி முகம் சுளித்ததை தேன்மொழி பார்த்துட்டு தான் இருந்திருக்கு. இப்படி சீமானை பொறுத்தவரை தீராத விளையாட்டு பிள்ளை, மன்மதன் தான் சந்தேகம் இல்லை. தமிழ் மக்கள் தமிழ் முதலமைச்சரை தேடுகிறார்கள். அதனால seeman தான் தமிழ்நாட்டினுடைய எதிர்காலம்.
இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம் வேற நடந்திருக்கு. ஆனா அதுல வந்து புஸ்ஸி ஆனந்த் கலந்துட்டு இருக்காரு, ஆனா விஜய் அவர்கள் கலந்துக்கல. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, விஜய் ஒரு பெரிய தலைவர், புஸ்ஸி ஆனந்த் இரண்டாம் கட்ட தலைவர். இரண்டாம் கட்ட தலைவர் தான் வருவாங்க. முதல் கட்ட தலைவர் விஜய் வரவே மாட்டார். அவர் எப்போ வருவார்னா முதலமைச்சர் நாற்காலிக்காக மட்டும்தான் வருவார் விஜய்.
BBT Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட தமிழா தமிழா பாண்டியன் சார் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். ஐயா எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
Fine sir. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா, பரபரப்பா ஏதாவது ஒரு செய்தி இருந்துகிட்டே இருக்கு. இந்த seeman vijayalakshmi மேட்டர் வந்து சுப்ரீம் கோர்ட்டே வந்து நீங்களே சால்வ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி அவ்வளோ தூரம் இங்க பரபரப்பா பேசப்பட்ட ஒரு விஷயம் இப்போ ஒரே நாள்ல அப்படியே ஒண்ணுமே இல்லாத மாதிரி அப்படியே மூடி போன மாதிரி இருக்கே சார். வெளியே செட்டில் பண்ணிட்டாங்களா? என்ன ஆச்சு அந்த விஷயம்?
இல்லை, இப்போ seeman தரப்பிலிருந்து 2 கோடி ரூபாய் கொடுப்பதாக விஜயலட்சுமியிடம் பேரம் பேசப்பட்டு வருகிறது.
சார், இதுக்கு முன்னாடி கூட vijayalakshmi தான் இந்த கேஸை ஓபன் பண்ணாங்க, திருப்பியும் க்ளோஸ் பண்ணாங்க. திருப்பியும் வந்து இது ஓபன் பண்ணதுக்கான ரீசன் என்ன சார்? ஈரோடு எலெக்ஷன்ல வந்து அவங்க பெரிய அளவுல வின் பண்ணாததுனாலதான் இப்ப வந்து இது அதை மறைக்கிறதுக்காக இது ஓபன் பண்ணாங்களா சார்? திருப்பியும் இது ஒரு
இல்லைம்மா, நீங்கள் நிறைய விஷயம் சம்பந்தம் இல்லாமல் பேசுகிறீங்க. இந்த வழக்கை முடித்து வைக்க சொல்லி seeman தான் உயர்நீதிமன்றத்துக்கு போகிறார், vijayalakshmi இல்லை. seeman தான் உயர்நீதிமன்றத்துக்கு போகிறார். உயர்நீதிமன்றத்துக்குள்ள வழக்கை முடித்து வைக்க முடியாது. குற்றம் நடந்ததுக்கான முகாந்திரம் இருக்கு. குற்றம் நடந்ததுக்கான முகாந்திரம் இருக்கு.
முகாந்திரம்
இந்த முகாந்திரத்தின் அடிப்படையில் 6 முறை கருக்கலைப்பு செய்யப்பட்டிருக்கு. இந்த vijayalakshmi புகாராக கொடுக்குது. இதை சீமானை ஆண்மை பரிசோதனை செய்து seeman 6 முறை கருக்கலைப்பு செய்தாரா? 6 முறை செய்த டாக்டர் யாரு? 6 முறை எந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்? அனுமதிக்கப்பட்ட போது மனைவிக்காகவோ காதலிக்காகவோ யார் கையெழுத்து போட்டா? இது எல்லாம் கமிஷனர் அருண் தலைமையிலான ஒரு புலனாய்வு குழு விசாரிக்க வேண்டும் என்பதுதான் உயர்நீதிமன்றம் கொடுத்த ஆணை. இந்த ஆணையின் அடிப்படையில் தான் seeman விசாரிக்கப்படுவதற்கு வளசரவாக்கம் காவல் நிலையத்திலிருந்து போய் சீமானுடைய நீலாங்கரை பண்ணை வீடு 25 கோடி ரூபாய் பெருமானமுள்ள பண்ணை வீட்டில் ஒட்டுகிறார்கள்.
ம்.
பண்ணை வீட்டில் ஒட்டியதா சீமானுடைய பாதுகாவலர் கிழித்து எறிந்தார்.
ம்.
கிழித்து எறிந்ததை சீமானுடைய மனைவி கயல்விழி என்ன பண்ணுறாங்க, வந்து நான் அதை கிழிச்சு எடுத்துகிட்டு வர சொன்னேன், கிழிச்சு எடுத்துகிட்டு வர சொன்னேன்.
படிக்கிறதுக்காக அதை கீச்சு.
உலகத்தில் உலக வரலாறுகளை பார்க்கிற பொழுது ஒட்டப்பட்ட ஒரு நோட்டீஸை கிழிச்சு எடுத்துகிட்டு வந்து ஒரு 40 பிட்டா கிழிச்சு எடுத்துகிட்டு வந்து அதை ஒட்டி படித்த ஒரே தலைவி சீமானுடைய மனைவி கயல்விழி தான். அப்போது சட்டத்தை மதிப்பதில்லை, ஜனநாயகத்தை மதிப்பதில்லை, நீதிமன்றத்தை மதிப்பதில்லை. கிழிச்சேரி சீமானிடமிருந்து மனைவிக்கு உத்தரவு, seeman மனைவி அந்த காவலாளிக்கு உத்தரவு.
ம்.
கிழித்து எறிந்ததற்கு பிறகுதான் நீலாங்கர காவல்துறை வந்து ஏன் கிழிச்சு எறிகிறீங்க, யார் கிழிக்க சொன்னது, சம்மனை யாருக்கு சமன் கொடுக்கப்பட்டதோ அவர்கள் பார்க்க வரைக்கும் அந்த சமன் இருக்கணும். சீமானுக்கு சமன் கொடுத்ததுன்னா seeman அந்த சமனை பார்க்கிற வரை அந்த சமன் அங்கதான் இருக்கணும்.
ம்.
அதற்காக தான் ஒட்டப்பட்டிருக்கு.
ம்.
கிழிச்சு போட்டா சமனை எனக்கு வரல.
ம்.
அப்போ ஒரு நோக்கத்தோடு அந்த சமனை கிழித்தெறிவதற்கு
கண்டனத்திற்குரியது.
காண்டனத்துக்கு அதைத்தான் அந்த காவல்துறை ஆய்வாளர் போய் சொல்றாரு. சீமா தர்மூரில் இருக்காரு, சமனை வாங்க மாட்டேங்கிறீங்க, பொண்டாட்டி வாங்க மாட்டேங்கிறாங்க, புருஷன் வாங்க மாட்டேங்கிறாங்க. 15 வேலையாள் இருக்கு, 6 வெளிநாட்டு கார் இருக்கு, இத்தனை இருந்து சம்மனை வாங்குறதுக்கு ஏன் பயப்படுறீங்க? இதுதான் வழக்கு. இந்த வழக்கில் நேராக எங்கே போகிறாங்க? உச்ச நீதிமன்றம் போகிறாங்க.
ம்.
கர்நாடகாவை சேர்ந்த நீதியரசர் நாகரத்னம் அவங்க இதை விசாரித்து அவங்களும் ஒரு பெண், ஒரு சகோதரியாக பாவிச்சு இந்த வழக்கை இருவரும் பேசி தீர்த்து கொள்ளுங்கள், சமரச முடிய ஆகவில்லை என்றால் நீதிமன்றத்துக்கு வாங்க, நாங்கள் உத்தரவு போடுறோம், இப்படி தான் அனுப்புகிறாங்க.
ம். ம். ம்.
ஆனால் vijayalakshmi என்ன சொல்லுது? எனக்காக தமிழக அரசு ஒரு கேவியட் போடலைன்னு சொல்லுது. ஒரு கேவியட்டு போடலைன்னு சொல்லுது.
ம். ம்.
கேவியட் போடுறதுக்கு இந்த vijayalakshmi ஒரு உறுதியாக இதுவரை எதையுமே செய்யல.
ம்.
நீங்கள் வீரலட்சுமி அந்த அம்மா இதுக்கு உதவுவதற்காக, உண்ணாவிரதம் இருப்பதற்காக முயற்சி பண்ணுது. டெல்லியில் போய் கேவியட் போடுறதுக்காக முயற்சி பண்ணுது.
ம்.
ஒரு சகோதரி பாவம் அனாதையாக இருக்க, கேட்பதற்கு நாதி இல்லையே, இந்த சீமானை போல ஆணாதிக்க சமூகத்தால் வஞ்சிக்கப்படுகிற ஒரு பெண்ணுக்கு ஆதரவாக வீரலட்சுமி களமிறங்குற பொழுது இது இரண்டாவது முறை.
ம்.
முதல் முறை நகையெல்லாம் விற்று அதுக்கு உடை, சாப்பாடு, போக்குவரத்தெல்லாம் கொடுக்குது யாரு? வீரலட்சுமி.
வீரலட்சுமி.
ஆனால் அங்கிருந்து இது தப்பிச்சு ஓடி போயிருது.
தப்பி ஓடிய ஆள் தான் இந்த vijayalakshmi.
அது ஏன் சார்
சீமா 50,000 ரூபா தர, சாட்டை விட்டு 50,000 ரூபா தரங்கிறாரு. வெறும் 50,000த்துக்கு ஓடி போகுது. ஓடி எங்க ஓடி போகுது? பெங்களூரே ஓடி போகுது.
சார் இதே seeman அவர்கள் இப்போ ஒரு ஒரு நீதி வந்து ஒரு பிரஸ் மீட்ல வந்து அவ வந்து ஒரு பாலியல் குற்றவாளி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொன்னாங்க. அதுக்கு இவங்க ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணாங்க. என்னைய நீ பாலியல் குற்றவாளியா, நான் உனக்கு சாபம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவங்க சாபம் கொடுக்குறாங்க. அப்புறம் எப்படி சார் இவங்க திருப்பியும் வந்து ஒரு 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 நார்மலான ஒரு பேச்சுவார்த்தைக்கு இறங்கு வருவாங்க?
இல்லை, நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நிலுவையில் நீடிச்சுட்டே போகுதுன்னா எஃப்ஐஆர் போடுன்றுவாங்க. குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யினா சீமானுக்கு வந்து ஆண்மை பரிசோதனையிலிருந்து குற்ற வழக்கு நடந்ததுக்கான தண்டனை ஊர்ஜிதப்படுத்தினால் சீமா 5 ஆண்டு காலம் கடுங்காவல் தண்டனை அனுபவிக்கும். வெளியே வந்து பார்த்தா பொண்டாடி கூட இருக்காது. எல்லாம் கட்சி கிச்சி கத்திரிக்காய் எல்லாம் பறந்துடும், பஞ்சா பறந்துடும். அப்போ இந்த காரணத்திற்காக 2 கோடி ரூபா கொடுத்து சமரசம் பண்ணிக்குவோம். ஏன்னா 10 கோடியெல்லாம் கொடுத்து என்ன விலைக்கு வாங்க முடியாது மாதிரி சொல்லுதா? அப்போ கோடிகளில் பேர ஆரம்பிச்சாச்சு, கோடிகளில் பேரம் ஆரம்பிச்சாச்சு.
ம். ம்.
ஆரம்பித்த பிறகு இந்த 2 கோடியோட பிரச்சனை முடியுமானா அடுத்து தேர்தல் வரும்போது மறுபடியும் அந்த மாதிரி வீடியோ போடும்.
2026
2026 தேர்தல் வருகிற பொழுது மீண்டும் vijayalakshmi வீடியோ போடும்.
வீடியோ.
vijayalakshmi வீடியோவும் seeman ஆடியோவும் இனிமேல் எந்த காலத்திலையும் தமிழ்நாட்டிலேருந்து பிரிக்க முடியாது.
ம்.
திருவிளையாடல் வசனத்தை போலதான், சேர்ந்தே இருப்பது வறுமையும் புலமையும், சேராது இருப்பது அறிவும் பணமும். அதே போலதான் சேர்ந்தே இருப்பது vijayalakshmi seeman சர்ச்சையும், சேராமல் இருப்பது அதே விஜயலட்சுமியும் சீமானுடைய கோடிகளும் தான்.
சார் இப்படி ஒரு தொடர்ந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தொடர்ந்து வழக்கம் ஆகட்டும் சரி, இல்ல இந்த ஈரோடு சட்டமன்ற ஈரோடு தேர்தலில் வந்து அவங்க நின்றதாகட்டும் சரி, இது மாதிரியான தொடர்ந்து அவர்கள் அடி வாங்கிட்டே இருக்காரு. அப்ப 2026 சட்டமன்ற தேர்தல் கூட்டணிக்கும் போக மாட்டாங்கன்னா அப்ப எந்த மாதிரியான ஒரு
அடுத்து அவர் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அதிபராக மாறப்போறார். முட்டாள்களை 8% முட்டாள் ஓட்டு போடுறான். ஈரோட்டில் 25,000 ஓட்டு விழுந்திருக்கு. அப்ப சீமா வளர்ந்து தானே இருக்காரு. இந்த பாலியல் குற்றவாளி, பாலியல் வன்புணர்வு செய்கிறவனுக்கு மக்கள் ஆதரிக்கிறாங்கல்ல.
ம்.
இல்லை என்ன காரணம்னா திராவிட இயக்கத்தினுடைய பாலிசி தான். அண்ணா என்ன சொல்லுவாரு? மாற்றார் தோற்றத்து மல்லிகையும் வணக்கம். அண்ணா 67ல சொன்னதே இதுதான். இப்ப சீமா என்ன சொல்றாரு? மாற்றார் தோற்றத்து மல்லிகை தான் எனக்கு இப்ப வேணும். இதுதான் அரசியல். திராவிட இயக்கம் ஆரம்பித்ததை seeman தொடர்கிறார். அதனாலதான் மக்களுக்கு சூடு சொரண எதுவுமே இல்லை. அதனால மக்கள் சீமான எத்தனை ஓட்டு, ஈரோட்டில் 25,000 பேர் வாக்கு போட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் 30-40 லட்சம் பேர் ஓட்டு போடுறான். seeman தான் தேவை. எனக்கு தெரிந்து சீமா கயல்விழி, 20 வயசு 25 வயசு வித்தியாசம் ரெண்டு பேருக்கு. 46, அதுக்கு சீமானுக்கு திருமணம் பண்ணும்போது 46, கயல்விழிக்கு 26, 20 வயசு வித்தியாசம். கயல்விழிக்கு தெரியும் vijayalakshmi, தேன்மொழி, யாழ்மதி, இப்படி பல மொழிகளை பற்றி கயல்விழிக்கு தெரியும். தெரிந்தே அவரை திருமணம் செய்து கொள்கிறார். இப்படி நல்ல குடும்பம், பல்கலைக்கழகம். அப்போ சீமானுடைய சர்ச்சை, பாலியல் சர்ச்சை தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும், ஒன்றுமே தவிர்க்க முடியாது. நீங்கள் vijayalakshmi சொல்லுத, ஒரு படம் எடுக்கும்போது பாவனா நடித்தாங்க, பாவனாவை இவரும் நடந்து கொண்டதை முகம் சுளித்தார்கள். இதை பார்த்துட்டு தான் இருந்திருக்கு vijayalakshmi. vijayalakshmi முகம் சுளித்ததை கயல்விழி பார்த்துட்டு தான் இருந்திருக்கு. கயல்விழி முகம் சுளித்ததை தேன்மொழி பார்த்துட்டு தான் இருந்திருக்கு. இப்படி சீமானை பொறுத்தவரை தீராத விளையாட்டு பிள்ளை, மன்மதன் தான் சந்தேகம் இல்லை. தமிழ் மக்கள் தமிழ் முதலமைச்சரை தேடுகிறார்கள். அதனால seeman தான் தமிழ்நாட்டினுடைய எதிர்காலம்.
சார், இப்போ விஜய் அவர்களும் இப்போ அடுத்த கட்டம் பாத்தீங்க அப்படின்னா டிஎம்கே, ஏடிஎம்கே, நெக்ஸ்ட் வந்து பிஜேபி, அப்புறம் அடுத்த கட்டம் பாத்தீங்கன்னா இப்போ என்டிகே இருந்தது. இப்போ அதுக்கு ஈக்குவலா டிவிகேவும் வரா மாதிரி இருக்கும்போது இப்போ இந்த வாக்கு சதவீதம் வந்து அதிக அளவுல பிரியற மாதிரி தானே சார் இருக்கு. அப்ப என்டிகேவோட வாக்கு சதவீதம் ஜாஸ்தி வந்து டிவிகேக்கு பிரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல சார்?
இல்லை, அது ரசிகர் மன்றம், இது தமிழ் தேசிய அரசியல். இவன் பூரா அரசியல் பேசுவான். யாரு? சீமானுடைய ஆட்கள்.
seeman அவர்கள்.
அவனுக்கு அரசியலே தெரியாது. அவன் சினிமா தேட்டர் தான் அவனுக்கு தெரியும். அது எப்படி ரெண்டும் பிரியும்? வாய்ப்பே இல்லை. அது வேற அரசியல், இது வேற அரசியல்.
அப்போ seeman அவர்களோட வாக்கு சதவீதம் வந்து கண்டிப்பா பிரிஞ்சு டிவிகேக்கு வராது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
இன்னும் வர அது வேற வாக்கு, இது வேற வாக்கு. அதிமுக ஓட்டு திமுக போகாது, திமுக ஓட்டு அதிமுக போகாது. இதுதான் அரசியல்.
இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம் வேற நடந்திருக்கு. ஆனா அதுல வந்து புஸ்ஸி ஆனந்த் கலந்துட்டு இருக்காரு, ஆனா விஜய் அவர்கள் கலந்துக்கல. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, விஜய் ஒரு பெரிய தலைவர், புஸ்ஸி ஆனந்த் இரண்டாம் கட்ட தலைவர். இரண்டாம் கட்ட தலைவர் தான் வருவாங்க. முதல் கட்ட தலைவர் விஜய் வரவே மாட்டார். அவர் எப்போ வருவார்னா முதலமைச்சர் நாற்காலிக்காக மட்டும்தான் வருவார் விஜய். இது ஒரு அனைத்து கட்சி கூட்டம்லாம் இப்போ 45 கட்சி வருது, இது 46வது கட்சியை போவாங்களே தவிர விஜய் வரமா. விஜய் வந்தால் அவர் ஒரு தலைவராக மட்டும்தான் வருவார். நேரடியாக முதலமைச்சர் நாற்காலிக்கு தான் வருவார். நீங்கள் ரசிகர்களை ஆசீர்வதிக்கும் போது கூட கை இப்படி தான் தூக்க மாட்டார், இப்படி தான் தூக்குவார், இதுக்கு மேலே தூக்க மாட்டார். ஏன்னா அதுக்கு மேலே எனர்ஜி செலவு பண்ணுறது வேஸ்ட்டு. ஜெயலலிதா கும்பிடும்போது இப்படி தான் கும்பிடும், இப்படியெல்லாம் கும்பிடாது. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மேனரிசம் இருக்குது. ஏன்னா இந்த முட்டாள் மக்கள் மொத்தமாக இருக்கிற ஒரே நாடு தமிழ்நாடு தான். ஏன்னா சூடு சொரணை உப்பு, 200 ரூபாய்க்கு ஓட்டு போடுறேன், 300 ரூபாய்க்கு ஓட்டு போடுவேன், காலைல திருச்சொன்னி நேராக டாஸ்மாக்கு போகிறவன், இப்படி கலந்த கலாச்சாரம் உள்ள இனம் தமிழ் இனம்.
Fine sir. So இதெல்லாம் ஒரு பக்கம் இங்க பேசப்பட்டிருக்கு. அடுத்ததான் வந்து இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் எப்படி இந்த கூட்டணிகள் பிரியும், யார் யாரோட சேருவா அப்படின்னு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கு. அதை பொறுத்து வந்து தான் பார்க்கணும். ஃபைன் சார், இவ்வளோ நேரம் உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.